ஓம்.
வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் செவ்வேல் திரு கைவேல் உண்டே துணை. ஓருருவாகிய தாரக பிரமத்து ஒரு வகை தோற்றத்து இருமரபெய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவா தாயினை முருகா மூவாதாயினை. இருபிறப்பாளரில் ஒருவாயினை ஓர செய்கையில் இருமையின் முன்னாள் நான் முகன் குடுமி இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை முருகா ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடியதனில் இரு சிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் மஞ்ச நீவலம் செய்தனை முருகா நீவலம் செய்தனை முருகா நீவலம் செய்தனை.
நால்வகை மறுபெண் முன்மத திருச்செவி ஒரு கை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒரு வகை வடிவினில் இருவகை தாகி முன்மகன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோ ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோனாயினை ஐந்தெழுத்ததனில் நான் மறை உணர்ந்த மூக்காட்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை. ஒரு நாள் உமையிரு முளைப்பாலருந்தி மூத்தமிழ் வீரகன் நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவன் என எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அருமேன் பயந்தனை ஐந்தருவேந்தன் நான் மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை.
கேட்டீங்கன்னா வந்து எதுவுமே தன்னலமற்ற என்னுடைய சிஷ்யன் வந்து அப்படி ஐயாவுக்காக இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு ஐயாவுக்காக காத்துக்கிருந்து ஐயாவுக்காக சாப்பிடாம இருந்து நமக்கு நீங்க இளநீ கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்களா அவருக்கு? கண்டிப்பா கண்டிப்பா. அது நீங்க வாங்கி கொடுக்கணும் அவருக்கு. நம்ம ஊர்ல
கவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தணர் அடியினை போற்ற ஆ எரகத்திரைவன் என இருந்தனையே ஏரகத்திரைவன் என இருந்தனையே ஏரகத்திரைவன் என இருந்தனையே ஏரகத்திரைவன் என இருந்தனையே ஏரகத்திரைவன் என இருந்தனையே முருகா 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 முருகா
அப்புறம்
முருகா, அருணகிரிநாதர் விராலிமலைக்கு வர சொன்ன முருகப்பெருமான் இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்து இங்கே இருந்து நேராக அதோ பார் வேலவனுடைய விராலிமலை, வேலவனுடைய ஆலயம்னு காட்டி கொடுத்ததுனால இந்த ஊர் கோயில் காட்டு பள்ளி. 5 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்தோம். அப்போ எப்படியோ இருந்தது, இன்றைக்கி ஓரளவு இம்ப்ரூவ் ஆகிருக்கு முருகப்பெருமானுடைய பெரிய கருணையினால். முருகாச்சரணம் முருகாச்சரணம். அண்டர்பதி குடியேற உன் மண்டசுரர் உருமாற அண்டர் மகள் மகிழ்மீற அருளாலே அந்தரியோ உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளபேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டு வரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்பா செம்பொன்னெழில் செரிரூபா தன் தமிழின் மிகுநேயா முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியார தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. காப்பாற்றி அருள் புரிய இந்த இடம் நல்லபடியாக வரதுக்கு அருள் புரிய வேணும் சுவாமி. முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம்.